ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டீங்களா?
பண்ணணும்னு ஆசைதான், ஆனா நீங்க கொடுக்குற சம்பளத்துக்கு பண்ண வாய்ப்பில்லை.
சரி, எல்லாம் இங்க வாங்க. இப்போ உங்களுக்கு சம்பளம் உயர்த்தி தரணும், அதானே? இந்த கேன் எவ்வளவு தூரம் உருளுதோ அவ்வளோ சம்பளம் உயர்த்தி தரேன். என்ன சொல்றீங்க?
ஓகே.
ஆனா ஒரு கண்டிஷன், ஒரு மணி நேரத்துல எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். என் பெட்ஷீட்டையும் துவைக்கணும். இரு.
ஒரு ட்ரேக்கு 100 ரூபாவா? என்னது, ரோஞ்சி எடுக்கிறது தான் கடைசி முடிவா? இந்தாங்க.
முடிஞ்சிச்சு. அடுத்தது யாரு?
டேபிள் தூக்க கூடாது.
ம். அடுத்தது வாங்க.
எனக்கு சம்பள உயர்வே வேண்டாம், வாழ்நாள் முழுக்க கேட்க மாட்டேன்.